கரூர் மாவட்டம் குளித்தலை தந்தை பெரியார் காவேரி பாலத்தில் இரண்டு சரக்கு லாரிகள் மோதிய விபத்து. சிமெண்ட் லாரி ஓட்டி வந்த ஓட்டுநர் கை மற்றும் காலில் இரத்த காயம் ஏற்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பசை ஏற்றி வந்த மற்றொரு லாரியில் நடுப்பகுதியில் ஆக்ஸ்வீல் கட்டாகி டயர் நழுவியதால் இதில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அப்போது கால்நடைகளுக்கு இருசக்கர வாகனத்தில் புல்லுக்கட்டு ஏற்றி வந்த நபர் நிலை தடுமாறி பின்புறம் சக்கரத்தில் மோதியதால் அவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தந்தை பெரியார் காவேரி பாலத்தில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.